அந்த காலத்தில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நீண்ட தூரம் பிரயாணம் செய்கின்ற ஆட்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து தங்களுடைய களைப்பை போக்குறதுக்கு வந்து
பல நாள் முயன்று பிரம்மன் படைத்தான் என்ற காரணத்தால் pannagam என்றும், தமிழருடைய ஒரு வரலாற்று முக்கிய சிறப்பம்சம் வட்டுக்கோட்டை தீர்மானம்.
வீடுகள், பலருடைய வீடுகளை பார்க்கின்ற போதும் நாச்சியார் வீடுகள் இன்றும் பழமை மாறாது பேணுகிறார்கள்.
அதாவது இந்த பனைமரத்தினால வந்து தீராந்திகள் போடப்பட்டு ஓடால வேயப்பட்டு காணப்படுகிறது.
அவர் தங்கி நின்று இரவு ஆனால் உறங்கி செல்வதற்கு கூட சங்கடம் படலை, அதிலே உறங்குவதற்கான தளம்.
பாரங்களை வந்து இறக்கி வைக்கிறதுக்கான ஒரு இடமாகத்தான் இந்த சுமைதாங்கி என்றது இருக்கு.
ஆரம்ப காலத்திலே உறவுக்குள்ளேயே எல்லோருமே திருமணம் செய்து கொண்டார்கள்.
தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் வேணுஜன். எங்களுடைய இந்த venu's Vision வலையொலி தளத்தில் வந்து பல்வேறுபட்ட தளங்களில் வந்து நாங்கள் காணொலிகளை வெளியிட்டுக் கொண்டு வர்றோம். அந்த வகையிலே இன்று வந்து இந்த காணொலி வந்து ஒரு ஆவணப்படுத்தல் காணொலியாகத்தான் இருக்கிறது. அதுக்கு நாங்கள் எங்கே வந்துக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற pannagam என்கின்ற ஊருக்கு தான் வந்துக்கிறோம். உண்மையிலேயே இந்த ஊரை பார்க்கின்ற போது இங்கு பல்வேறுபட்ட பழமையான விடயங்களை வந்து ஒரு பாதுகாக்கின்ற ஒரு ஊராக இந்த ஊர் வந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. அந்த வகையில் வந்து கிட்டத்தட்ட எங்களுடைய தமிழர்களை பொறுத்த வரைக்கும் வந்து கட்டடக்கலை மரபு என்பது ஒரு முக்கியமான ஒரு விடயமாக வருகிறது. அதையும் வந்து அந்த காலத்து வீடு என்று சொல்லப்படுகின்ற நாச்சார் வீடாக இருக்கலாம். அதே போன்று எங்களுடைய பழைய கட்டிடக்கலை முறைகளை வந்து இன்றும் வந்து நாங்கள் இந்த ஊரில் காணக்கூடிய இருக்கு. அவற்றை தான் நாங்கள் இன்று இந்த காணொலியில வந்து பார்க்க போகின்றோம். உறவுகளே, நீங்களும் எங்களோட தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலி வாயிலாக நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை உங்களுக்கு தரப்போகின்றோம். அத்தோடு எங்களுடைய இந்த venu's Vision வலையொலி தளத்தை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ந்தும் வாருங்கள் உறவுகளே, எங்களுடைய இந்த வலையொலி பயணத்தில் இணைந்திருப்போம். இப்போ பார்த்தோம்னா உறவுகளே, நாங்கள் நிற்கிறது வந்து ஒரு சங்கடம் படலைக்கு முன்னால் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த படலின் அமைப்பை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் வந்து ஒரு திண்ணை போன்று கட்டியிருக்கின்றார்கள். இதில் வந்து ஒருவர் வந்து அதாவது ஒருவர் படுத்துறங்கக்கூடிய அளவுக்கு வந்து இதனுடைய நீளம் அகலம் வந்து காணப்படுகிறது. குறிப்பாக அந்த காலத்தில் வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் நீண்ட தூரம் பிரயாணம் செய்கின்ற ஆட்கள் வந்து இந்த இடங்கள்ல வந்து தங்களுடைய களைப்பை போக்குறதுக்கு வந்து இதுல படுத்து உறங்கி, அதே போன்று வந்து பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா மாலை வேளைகள்ல வந்து எங்களுடைய வயது போன தாத்தா பாட்டிமார் என்ன செய்யணும்டா இவ்விடத்துல வந்து ஒன்று கூடி வந்து கதைத்து ஒரு சந்தோஷமாக இருக்கின்ற ஒரு இடமாக இந்த சங்கடம் படலைகள் இருந்து வந்திருக்கின்றன. குறிப்பாக ஒரு வீடு மட்டுமில்லை, கிட்டத்தட்ட நாங்கள் இந்த பகுதியில் இருக்கின்ற பல வீடுகளுக்கு பார்க்கின்ற போது இந்த தோற்ற அமைப்பு வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. வாருங்கள் உறவுகளே, நாங்கள் தொடர்ந்தும் பல்வேறுபட்ட விடயங்களை நாங்கள் இந்த காணொலியில பார்த்து கொண்டு வருவோம்.
அப்படியே உறவுகளையே நாங்கள் தொடர்ந்து போகின்ற போது கிட்டத்தட்ட நாங்கள் அந்த வீட்டிலிருந்து பார்த்து கொண்டு அப்படியே விசவத்தன சந்தியை நோக்கி நாங்கள் போய் கொண்டிருந்தோம். அங்கே பார்க்கின்ற போது கூட அந்த சந்திக்கு போகிறதுக்கு முன்னதாக ஒரு மதிலும் இருந்தது. அது வந்து முருகக்கல்லால் இருந்தது. அதில் தான் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட ஒரு தொட்டி ஒன்று இருந்தது. அந்த தொட்டியை நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு வருவோம் எப்படி இருக்குது என்று சொல்லி.
உறவுகளே, இப்போ பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா இந்த மதில் வந்து முருகக்கற்பாறையால் முற்றுமுழுதாக கட்டப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த கல்லை வைத்து பார்க்கின்ற போது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களுக்கு பழமையான ஒரு மதிலாகத்தான் இந்த மதிலை பார்க்கின்ற போது இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லிச்சுன்னா ஒரு தொட்டி போன்ற அமைப்பு வந்து காணப்படுது. அதுவும் வந்து அந்த காலத்தில் வந்து குறிப்பாக வந்து கால்நடைகள், அதாவது ஆடு மாடு போன்றன வந்து வெளியில் போயிட்டு மேய்ச்சி போட்டு வரையக்க வந்து அவற்றை வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு வேண்டிய தாகத்தை தீர்த்து கொள்வதற்கான ஒரு இடமாக இந்த இடம் வந்து காணப்படுகிறது. குறிப்பாக அந்த வீட்டில் இருக்கின்றவர்கள் வந்து அங்கால கிணத்திலிருந்து நீரை வந்து இந்த தொட்டிக்கு இறக்கின்ற போது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கால வந்து நீர் வந்து எந்த நேரமும் நிரம்பிய வண்ணம் இதுக்கு காணப்பட போகுது. அப்ப ரோட்டில் போகின்ற வந்து ஆடு மாடுகள் போனா தங்களுடைய பசியை வந்து போக்கிக் கொள்ளக்கூடிய அளவில் வந்து இந்த தொட்டியை வந்து அந்த காலத்திலேயே மக்கள் அமைத்திருக்கிறார்கள். அதுல இருந்து வந்து இந்த மக்களினுடைய ஜீவகாருண்யம் வந்து எங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதை வந்து இன்றைக்கும் வந்து இந்த மதிலை இடிக்காது பாதுகாத்து வருகிறது ஒரு சிறப்பான அம்சமாக தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
உறவுகளை இப்போ பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த முருகக்கல்லால் அமைக்கப்பட்ட அந்த தொட்டியை பார்த்து கொண்டு இப்போ vadakkampira நோக்கி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். வடக்கம்பரையில் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அங்கே வந்து ஒரு அழகான வந்து ஒரு சுமைதாங்கி ஒன்று அமைச்சு இன்றும் வந்து அதை பேணி பாதுகாத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு நாங்கள் போகின்ற வீதியில கூட பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பல வீடுகளை பார்க்கின்ற போது மிகவும் அழகழகான தோற்றங்களை வந்து அந்த சங்கமன் படலை வந்து மிக அழகாக காட்சி தந்து கொண்டிருக்கிறது எங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
உறவுகளை இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோன்னு பார்த்தோம்னு சொல்லி சொன்னா இதை சுமைதாங்கி என்று சொல்லுவாங்க. குறிப்பாக அந்த காலத்துல வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா மக்கள் வந்து நெடுந்தூரம், அதாவது பல கிலோமீட்டர்கள் வந்து நடந்துதான் வந்து அவர்கள் பிரயாணம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்ப அந்த காலத்துல வந்து அவர்கள் வந்து ஒரு நீர் எடுக்கணும் என்று சொல்லி சொன்னாலோ அல்லது தாங்கள் கொண்டு வர்ற அந்த பாரங்களை வந்து இறக்கி வைக்கிறதுக்கான ஒரு இடமாகத்தான் இந்த சுமதாங்கி என்று இருக்கு. குறிப்பாக இந்த சுமதாங்கி வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னா ஒரு மேடும் இருக்கும், அதோட பள்ளம் இருக்கும். குறிப்பாக வந்து உயரம் குறைவானவர்கள் வந்து பொருட்களை கொண்டு வரைகளை வந்து இந்த பகுதியிலையும், இதே வந்து அதாவது தோள் பகுதியில் கொண்டு வரைக்க வந்து இந்த பகுதியில் வைப்பார்கள். அதே போன்று தலைப்பகுதியில் கொண்டு வர்ற பாரங்களை வந்து இறக்குறதுக்காக இது வந்து சற்று உயரமாக இருந்திருக்கும். அந்த வகையில வந்து இந்த சுமதாங்கியினுடைய வடிவம் வந்து இவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுமதாங்கியை வந்து இன்றைக்கு வந்து இது ஒரு சிறந்த முறையில் வந்து ஒழுங்கமைச்சு அதை வந்து வர்ணம் தீட்டி இன்னைக்கு வந்து சிறப்பாக இந்த ஊர்ல வந்து பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். இது பார்த்தோம் என்று சொல்லி சொன்னா vadakkampira அம்மன் கோயில், அதாவது vadakkampira சந்தியில இருக்கின்ற கடைத்தெருவில தான் இந்த சுமைதாங்கி நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு பக்கத்துல வந்து கிணறு, அதே போன்று பல்வேறு தோற்றங்களையும் வந்து காணக்கூடியதாக இருக்குது. ஆக ஒரு கிணறு அல்லது ஒரு கேணிக்கு பக்கத்துல தான் இந்த சுமதாங்கி வந்து பல இடங்கள்ல வந்து காணப்படக்கூடியதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்போ பார்த்தோம்னா உறவுகளே, நாங்கள் பல அம்சங்களை இந்த காணொலியில் முன்னுக்கு பார்த்து கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து நாங்கள் pannagam முதலாம் ஒழுங்கேக்களால் வந்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து இருக்கின்ற பல வீடுகள், குறிப்பாக இந்த சங்கடம் படலையோடு இருக்கின்ற பல வீடுகளையும் பழைய வீடுகளையும் நாங்கள் இப்போ பார்த்து கொண்டு வர போகிறோம். இப்போ பார்த்தோம்னா எங்களுக்கு முன்னுக்கு தெரிகிற இந்த சங்கடம் படலையை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், மேலே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், அதாவது இந்த பனைமரத்தினால வந்து தீராந்திகள் போடப்பட்டு ஓடால வேயப்பட்டு காணப்படுகிறது. அதுக்கு வந்து கீழே பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் பக்கத்திலே வந்து உட்புறமாக வந்து ஒரு திண்ணை போன்ற அமைப்பும் காணப்படுகிறது. அங்கே வந்து ஆட்கள் தங்கி இருக்கக்கூடிய வகையில் இந்த சங்கடம் படலை வந்து செய்து வைத்திருக்கின்றார்கள்.
உறவுகளே வணக்கம். நாங்கள் இப்பொழுது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் pannagam ஊரினுடைய இந்த வரலாற்று தொன்மைகளையும் அங்கு இருக்கின்ற பல விடயங்கள் தொடர்பாகவும் அந்த ஊரினுடைய ஊரிலே பிறந்து வளர்ந்தவராக இருக்கின்ற ஆசிரியர் முருகா சார் அவர்களை நாங்கள் இப்பொழுது சந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார். இந்த ஊரினுடைய பெருமைகளை, முதலாவது இந்த ஊரினுடைய இந்த தோற்றம், pannagam என்ற பெயரினுடைய ஒரு அர்த்தத்தை எங்களுடைய நேயர்களுக்கு சொல்லி.
pannagam என்ற பெயர் பல காரணங்கள் அடிப்படையில் உருவானதாக கொள்ளப்படுகிறது. பல நாள் முயன்று பிரம்மன் படைத்தான் என்ற காரணத்தால் pannagam என்றும், பண்பட்ட மக்களின் வாழ்விடம் என்கின்ற காரணத்தால் பண் ஆகம் pannagam என்றும் மருவி வந்ததாக எங்களுடைய பன்னாக மான்மியத்திலே பண்டிதர் ஆறுமுகனார் குறிப்பிடுகின்றார். அந்த அளவிற்கு ஒரு ஒற்றுமை உணர்வு மிக்க மக்கள் நீண்ட காலமாக இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து வருகின்ற ஒரு பாரம்பரியத்தை கொண்டது எங்களுடைய pannagam. இங்கே வாழ்பவர்கள் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்திலே உறவுக்காரர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதுதான் எங்களுடைய ஊரிலே மிக முக்கியமான ஒரு விசேடத்தன்மையாக நாங்கள் சொல்லக்கூடிய விடயம்.
குறிப்பாக நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், இந்த உறவுக்குள்ளே பெண்ணெடுத்து ஊருக்குள்ளே திருமணம் செய்து இருப்பதாக.
ஆரம்ப காலத்திலே உறவுக்குள்ளேயே எல்லோருமே திருமணம் செய்து கொண்டார்கள். அந்த ஊரை விட்டு வெளியில போய் செய்கிற வழக்கமே ஆரம்பத்தில் இருக்கவில்லை. இப்போது வெளியிடங்களிலும் செய்து கொள்ளுகிறார்கள். ஆனால் எல்லோரும் ஊருக்குள்ளே இருக்கிற எல்லோருமே ஏதோ ஒரு விதத்திலே உறவுக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். அது ஏனைய ஊர்களில் பார்க்க முடியாத ஒரு சிறப்பம்சம் என்று நான் கருதுகிறேன். ஊரில் இருக்கிற அவ்வளவு பேருமே சொந்தக்காரராக இருப்பார்கள்.
நிச்சயமாக. மற்றது சார், இப்போ இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் வந்து பல்வேறுபட்ட சிறப்புகள் இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள் வரலாற்றை சார்ந்ததாக இருக்கலாம். அவ்வாறான அந்த சிறப்புகள் எவை என்று சொல்.
வரலாறு சார்ந்த சிறப்பு என்று சொல்லிக்க மிக முக்கியமாக தமிழருடைய ஒரு வரலாற்று முக்கிய சிறப்பம்சம் வட்டுக்கோட்டை தீர்மானம். அதுக்கு பெயர்தான் வட்டுக்கோட்டை தீர்மானம். ஆனால் அது நிறைவேற்றப்பட்ட இடம் pannagam. pannagam மெய்கண்டான் பாடசாலையிலே தான் அப்போது இருந்த எதிர்க்கட்சி தலைவராக இருந்த அமிர்தலிங்கம் அவர்கள், அவர் பிறந்த பூமி இது என்ற காரணத்தால் அந்த தீர்மானம் வட்டுக்கோட்டை தீர்மானம் pannagam மண்ணிலே நிறைவேற்றப்பட்ட ஒரு வரலாற்று முக்கியத்துவம் உடைய தீர்மானம். அது மட்டுமன்றி இங்கே சைவ பண்பாட்டுக்குரிய மக்கள் மிக கூடுதலாக வாழ்கிறார்கள். ஆகவே நிறைய ஆலயங்கள், இப்போ விசவத்தனை முருகன் ஆலயம், அருகிலே இருக்கிற vadakkampira அம்மன் ஆலயம் பெரிய ஆலயங்களாகவும், ஏனைய அந்த கிராமிய தெய்வங்களாக சொல்லப்படுகிற வைரவர், அந்த வைரவர் தெய்வங்களே ஏராளமான கோயில்களை நாங்கள் இந்த பிரதேசத்தில் பார்க்கலாம். காளி கோயில், வைரவ கோவில், அப்படியான கிராமிய தெய்வம் சார்ந்த தன்மைகள், அது வழிபாட்டு அம்சங்கள் கூடுதலாக இருக்குது. விசவத்தனையில் கூட ஆதியில் வைரவர் தான் தோற்றம் பெற்று பிறகு அது முருகன் ஆலயமாக பின்னாளிலே வந்தது. எங்களுடைய பழையவர்களோட கதைக்கிற போது காவல் தெய்வமாக வைரவர் தொழில்பட்ட தொடர்பாக நிறைய சுவாரஸ்யமான கதைகளை சொல்லுவார்கள். இந்த பிரதேசத்திலே மரவள்ளி தான் கூடுதலாக விளைவதென்றும், ஆகவே அந்த தோட்டங்களுக்கு காவலாக தெய்வம் இருந்து அந்த வயல் சொந்தக்காரரை ஏதாவது திருட்டு நடந்தால் கனவுல போய் எழுப்புகிற வாடிக்கை இருந்ததாக கூட எங்களுடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அதை விட சைவ போசனம் உண்ணுபவர்கள் ஒரு காலத்திலே இந்த பிரதேசத்திலே மிக கூடுதலாக இருந்தார்கள். இப்போது அது கொஞ்சம் குறைந்து கொண்டு வருகிறது. முந்தி யாராவது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு சிலர் தான் அசைவ போசணிகளாக இருந்திருக்கிறார்கள். ஏனையோர் முழு பேருமே சைவ உணவு உண்பவர்களாக கூடுதலாக இருந்திருக்கிறார்கள்.
ஆமாம் சார். மற்ற சார் முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் நாங்கள் இந்த ஊரில் பார்த்தபோது குறிப்பாக அந்த காலத்து கட்டடங்கள், அந்த கலைமரபை பேணி பாதுகாக்கிற ஒரு மரபு காணப்படுது. குறிப்பாக அந்த சங்கடம் படலையாக இருக்கலாம். அதே போன்று வீடுகள், பலருடைய வீடுகளை பார்க்கின்ற போதும் நாச்சியார் வீடுகள் இன்றும் பழமை மாறாது பேணுகிறார்கள். அந்த ஒரு பாரம்பரியம் எவ்வாறு அந்த தொடர்ச்சியாக இந்த ஊரிலே அதிகம் இந்த சங்கடம் படலைகளை கூட காணக்கூடியதாக இருக்குது.
இந்த ஊரிலே இருந்தவர்களில் கூடுதலானவர்கள் சிங்கப்பூர், மலேசியா போன்ற பிரதேசங்களிலே தொழில் செய்து பிறகு இங்கே வந்து மலாயன் பெஞ்சனியர் அப்படி என்ற தன்மையிலே இருந்தவர்களும் கூடுதலாக இருக்கிறார்கள். மெய்கண்டான் பாடசாலையை உருவாக்கியவர்கள் கூட மலேயாவை சேர்ந்த அங்கே இருந்து உழைத்து இங்கே பணம் அனுப்பி கந்தையா பிள்ளை, அவருடைய தமையனார் சின்னையா போன்றவர்கள் மலேசியா, சிங்கப்பூருக்கும் எங்களுடைய நாடுகளுக்கும் தொடர்பு இருக்கிறது. இவர்கள் ஒரு விதத்திலே மனிதாபிமானம், ஜீவகாருண்யம் உடையவர்களாக அந்த காலத்திலே இருந்திருக்கிறார்கள். அதற்காக இந்த பசு குடிப்பதற்கான தொட்டிகளையும் மனிதர்களே நடந்து செல்லுகிற வாடிக்கை கூடுதலாக இருந்தபடியால் அவர் தங்கி நின்று இரவு ஆனால் உறங்கி செல்வதற்கு கூட சங்கடம் படலை, அதிலே உறங்குவதற்கான தளம், தலை வைத்து உறங்குவதற்கு கூட தலையணி போன்ற அமைப்புகளை எல்லாம் இன்றைக்கும் எங்களோட ஊரில் நிறைய இடங்களில் நாங்கள் அதை பார்க்கலாம். இன்றைக்கும் அந்த வீடுகளில் இருக்கிறவர்கள் அதை புதுப்பித்து மெருகூட்டி அதை இன்றைக்கும் பேணி வருகிறார்கள். அப்போ சங்கடம் படலை, ஆவுரோஞ்சிக்கல், சுமைதாங்கி இன்றைக்கும் vadakkampiraயில சுமைதாங்கி கல், மற்றது நீர்த்தொட்டிகள் கணக்க இன்றைக்கும் இந்த இடங்களில் விசவத்தனையில் கூட அண்மையிலே ஒரு நீர்த்தொட்டியை கட்டி விட்டிருக்கிறார்கள், அங்கே இருக்கிற பசுக்கள் நீர் அருந்த வேண்டும் என்று. அவ்வாறு ஒரு பழமையை பேணுகிற அந்த முறை இன்றைக்கும் எங்கள்கிட்ட தொடர்ந்து கொண்டு இருக்குது.
நல்லது, பல விடயங்களை எங்களோட ஆசிரியர் பகிர்ந்து கொண்டிருந்தார்கள். உண்மையிலேயே எங்களுடைய பல பகுதிகளில் வந்து எங்களுடைய இந்த பழ சொத்துக்களை, அதாவது எங்களுடைய இந்த மரபுகளை பேணுகின்ற வழக்காறு குறைந்து கொண்டு வருகிறது. ஆனால் இந்த காலத்திலேயும் வந்து எங்களுடைய இந்த சொத்துக்களை பேணி பாதுகாத்து அடுத்த சந்ததிக்கு தெரியப்படுத்துகின்ற ஒரு கைங்கரியத்தை இந்த ஊரில் இருக்கின்ற மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அது தொடர்பான தகவல்களை வழங்கிய முருகதாஸ் ஆசிரியர்களுக்கு எங்களுடைய venu's Vision வலையொலித்தளம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி.
நன்றி.
பார்த்துமாக இருந்த உறவுகளே, இந்த காணொலியில் வந்து pannagam என்கின்ற ஊரில் இருக்கின்ற சிறப்புகள் மற்றும் அவர்களுடைய பாரம்பரியமான பழக்க வழக்கங்கள் மற்றும் அங்கு பாதுகாத்து வைக்கின்ற எங்களுடைய கட்டிடக்கலை மரபுகளையும் நாங்களும் இந்த காணொலி வாயிலாக உங்களுக்கு தந்திருந்தோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. எங்களுடைய இந்த venu's Vision வலையொலித்தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி அத்தோட இந்த வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி எங்களுடைய வலையொலி பயணத்துக்கு உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி நிற்கின்றோம். நல்ல உறவுகளே, நாங்கள் மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம்.